பெருமானார் கோபப்பட்ட ஒரு தருணம். ஞான சபை ஆரம்பித்தவுடன் வள்ளல் பெருமானார் ஞான சபைக்கு வந்தார்கள். அன்பர்களில் சிலர் தஞ்சாவூர் மராட்டியர்களை கொண்டு பெரும் பணம் செலவில் சபையின் எதிர்புறம் ஓர் அலங்கார பந்தல் அமைத்திருந்தார்கள். இதனை கண்ணுற்ற வள்ளல் பெருமான் புலால் உணவு உண்ணும் புறவினத்தார்களால் அமைக்கப்பட்டிருப்பதால் அருட்பெரும் ஜோதி ஆண்டவருக்கு இப்பந்தல் ஒவ்வாது என்று கூறினார்கள். அத்தருணமே பெரும் மழை பெய்ய தொடங்கி நடுவில் ஒரு இடி விழுந்து அப்பந்தல் தீப்பற்றி எரிய ஆரம்பித்தது. பலர் விரைந்து தீயணைக்க முற்பட்ட போது பெருமானார் தீயை அணைக்க வேண்டாம் என்று கட்டளையிட்டார். ஆண்டவருக்கு ஒவ்வாத பொருட்கள் மட்டும் எரிந்துவிடும் என்று கூறினார்கள். இந்த தீயானது 2 நாட்கள் வரை எரிந்தது. வேறு பொருட்களுக்கு சேதமில்லாத புலால் உண்ணக்கூடியவர்கள் அமைத்த பந்தல் மட்டும் எரிந்து அடங்கியது. இதிலிருந்து நாம் அறிந்து கொள்ள வேண்டியது, புலால் என்பது உண்மை கடவுள், இயற்கை உண்மை கடவுளான அருட்பெரும் ஜோதி ஆண்டவருக்கு சம்மதம் அல்ல. ஆகையால் நம்மவர்கள் சன்மார்க்கத்தை கடைபிடிக்கக்கூடியவர்கள் மற்றும் சன்மார்க்கத்துக்கு வர இருப்பவர்கள் அனைவரும் சைவத்தை கடைபிடித்து பெருமானாருடைய அன்புக்கு பாத்திரமானவர்களாக நாம் ஆக வேண்டும். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.